இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. டெம்பரேச்சர் நூற்றி மூணு நூற்றி நாலு டிகிரி தாண்டி போயிட்டு இருக்குது.
கண்டிப்பாக பாதிப்பு வரும். காமனான பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரும தோல் வியாதிகள்னு சொல்கிறது.
நிறைய பேர் இந்த வெயில் பாதிப்புனால உயிரிழப்பு ஏற்படுது.
தண்ணி தேவையான அளவு எடுத்துக்காம வெயிலில் போனாலும் நீர்ச்சத்து குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். தலை சுத்தல், மயக்கம், அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மயக்கத்திலே அவங்க மயங்கி அன்னோட்டிஸ்டாக விழுந்திருப்பாங்க. ஒர்க்.
வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீதர். என் கூட இங்கே டாக்டர் தங்கதுரை இருக்காரு, தங்கம் ஆஸ்பத்திரியோட தீவிர சிகிச்சை நிபுணர். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. டெம்பரேச்சர் நூற்றி மூணு நூற்றி நாலு டிகிரி தாண்டி போயிட்டு இருக்குது. இந்த வெயிலில் நமக்கு வெளியே போக வேண்டிய அவசியமும் இருக்குது, அதையும் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இந்த வெயிலில் வெயில் காலத்தில் சுற்றுறதுனால ஏதாச்சும் பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக பாதிப்பு வரும். காமனான பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரும தோல் வியாதிகள்னு சொல்கிறது, அந்த மாதிரி நம்ம சன்பர்ன்னு சொல்கிறோம். அதனால இந்த ஹீட்னால வருது ரேஷஸ், நம்ம வேர்க்குரு கொப்பளம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி காமனான சரும வியாதிகள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஸோ இதெல்லாம் காமனாக வரலாம். இதை விட்டு அதிகமாக தெரியாதது பார்த்தீங்கன்னா ஹீட் எக்ஸாஷன் சொல்கிறோம், ஹீட் கிராம்ப்ஸ்ன்னு சொல்கிறோம், ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம். இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி சார். அதே மாதிரி நம்ம இப்போ நியூஸ்லேயோ நியூஸ் பேப்பர்லேயோ பார்க்குறோம், நிறைய பேர் இந்த வெயில் பாதிப்புனால உயிரிழப்பு ஏற்படுது. உயிருக்கு இந்த மாதிரி ஆபத்து விளைவிக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த வெயில்னால வர வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தண்ணி இப்போ ஆல்ரெடி ஏஜ்டு பர்சன்ஸ் அல்லது வெரி எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ்னு சொல்லுவோம். அதாவது சின்ன கை குழந்தையிலேருந்து மோல்டேஜ் ரொம்ப வயதானவங்க, இவங்கெல்லாம் தண்ணி தேவையான அளவு எடுத்துக்காம வெயிலில் போனாலும் நீர்ச்சத்து குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை அவங்க ஏர்லியராக ரெகக்னைஸ் பண்ணி தேவையான அளவுக்கு நீர்ச்சத்து எடுத்துக்கிட்டு தேவையான அளவு ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா செட்டில் ஆயிரும். ஒரு சிலர் அதையும் பொருட்படுத்தாமல் கண்டினியூஸாக வெயிலே வேலை செஞ்சுட்டு இருக்கிறதோ அல்லது ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ஹீட் எக்ஸாஷன் ரொம்ப அதிகமாகும் போது அதிகப்படியான வேர்வையை வர்றது, அதனால தலை சுத்தல், மயக்கம், அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மயக்கத்திலே அவங்க மயங்கி அன்னோட்டிஸ்டாக விழுந்திருப்பாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல விழுந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அதிகப்படியான டீஹைட்ரேஷன் ஆகும்போது நம்மளோட ரத்த குழாய்கள்லாம் த்ராம்போசிஸ் அது மாதிரி சொல்லுவோம், அந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கோ அல்லது ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பக்கவாதம், இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரணும்னு இல்லை, வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த மாதிரி சீரியஸான பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடியே ஆரம்ப அறிகுறிகள் ஏதாச்சும் நமக்கு அது தெரிஞ்சிச்சு, அது என்ன நம்மளால அவாய்ட் பண்ண முடியும். அந்த ஆரம்ப அறிகுறிகள்னு ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்காக நம்மளால சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிலில் போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கே தெரியும் எல்லாத்துக்கும். லேசான ஒரு தலை சுத்தல், மயக்கம், லேசான படபடப்பு வரத்துக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கும். நாக்கெல்லாம் வறட்சியான மாதிரி இருக்கும். யூரின் போக போனீங்கன்னா யூரின் ரொம்ப சூடாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் இயர்லியரான சிம்டம்ஸ். சம்டைம்ஸ் ரொம்ப நீங்கள் எக்ஸசிவாக வெயிட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்ப்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் இயர்லியரான சிம்டம்ஸ். அந்த டைமில் அதோட நிறுத்திக்கிட்டு தேவையான ஹைட்ரேஷன், நம்ம ஃப்ளூயிட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, தண்ணி அல்லது அல்லது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணவங்க அவங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளூயிட்ஸ், ஓஆர்எஸ், ஓ ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன்லாம் வச்சுருப்பாங்க.
தேவையான அளவு எடுத்துக்கிட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும்.
வெயில்னால வரக்கூடிய வியாதிகளோடைய அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத விளக்கமாக சொன்னீங்க. இந்த அறிகுறிகள் வந்துச்சுன்னா இந்த நிலைமைகள்லாம் இன்னும் மோசமாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்?
முதல்ல பார்த்தீங்கன்னா அவாய்ட் த எக்ஸ்போசர்ஸ். முதல்ல ரொம்ப ஹீட்டான டெம்பரேச்சரில் வெயிலில் இருக்கீங்கன்னா முதல்ல அதிலிருந்து அவாய்ட் the temperature. வெளியில் இருந்தீங்கன்னா இன்டோரில் போகிறதோ, இல்லை தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மரத்தடியில் போய் உட்கார்றதோ, ஸோ இந்த மாதிரி விஷயம் பண்ணிவிட்டு டேக் பிளண்டி ஆஃப் ஃப்ளூயிட்ஸ். நம்மகிட்ட தோட்டத்தில் இருக்கீங்கன்னா வேணா ஓஆர்எஸ் கிடைக்காது, அதெல்லாம் கஷ்டம். அதனால் இளநீ கொடுக்கலாம், நேச்சுரல் ஓஆர்எஸ். ஸோ இளநீ குடிக்கிறது, plenty of water, lemonade, lemon juice, so இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட் ஜூஸஸ், இதெல்லாம் மேக்ஸிமம் தேவையான அளவு ரீஹைட்ரேட் சொல்யூஷன்ஸ் மாதிரி தான். இது எல்லாமே நேச்சுரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன்ஸ். இதெல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கொஞ்சம் ஹைட்ரேஷன் பெட்டராகும், யூரின் வரது எல்லாமே கொஞ்சம் பெட்டர் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த தலை சுத்தல், மயக்கம், அந்த அறிகுறிகள்லாம் சொன்னோம்ல, அதுவே கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிறது நம்மளுக்கே தெரியும் ஃப்ளூயிட்ஸ் நிறையா எடுத்தீங்கன்னாவே.
சில பேருக்கு வந்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வெளியே போகிறத அவாய்ட் பண்ண முடியாது. எடுத்துக்காட்டுக்கு விவசாயம் பண்ணுறவங்க அவங்க வெயிலில் விவசாயம் பண்ணி தான் ஆகணும். இல்லை வேலைக்கு போகிறவங்க வெயிலில் போக வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்களெல்லாம் இந்த அவாய்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் என்ன பண்ணலாம்?
அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். பட் நம்ம வந்து டைம் லிமிட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ பீக் டைம் ஆஃப் டெம்பரேச்சர்ஸ், ஒரு பன்னெண்டு ஒரு மணி உச்சி வெயில்னு சொல்கிறோம்ல, அந்த வெயிலில் வேலை செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இயர்லியரோ பிஃபோரோ ஒர்க்கை முடிச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்மளுக்கு போனோம்னா ஒரு சிலருக்கு சரும அலர்ஜியெல்லாம் வரும், சன்பர்ன் அது அந்த மாதிரி வரவங்களுக்கு, இந்த ரெட்னஸ் அது மாதிரி வரவங்களுக்குலாம் கண்டிப்பாக அந்த டெம்பரேச்சர் அவாய்ட் பண்ணணும், அந்த டெம்பரேச்சரில் போகாமல் இருக்கிறது. இன்னொன்று முடிஞ்சதுன்னா சன்ஸ்க்ரீன், வேறு ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறோம், நம்ம வெயிலில் இப்போ ஒர்க் பண்ணுறோம், நிறைய பேர் டூ வீலர்ஸில் போகிறாங்க, அவங்களாம் they can apply the sunscreen வேணா போட்டுக்கலாம் வாங்கி. அதெல்லாம் கொஞ்சம் போட்டோம்னா சருமத்துக்கான பிரச்சனை குறையும். அதே மாதிரி ஃப்ளூயிட்ஸ் தேவையான அளவு எடுத்துக்கிட்டு போய் வேறு இல்லை அவாய்ட் பண்ண முடியல கண்டிப்பாக போகணும்னா தேவையான ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கலாம். இயர்லியராக சிம்டம்ஸ் வரும்போதே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
இந்த வெயில் பிரச்சனையினால வரக்கூடிய பாதிப்புகளுக்கு எப்போ நம்ம வந்து ஒரு மருத்துவர் அணுகணும்?
மருத்துவர் அணுகிறது நம்மளே முடிஞ்ச அளவு தேவையான ஃப்ளூயிட்ஸோ அல்லது அதான் சொல்கிறது தண்ணி சத்து தேவையான அளவு ரீஹைட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுறோம். நம்ம எல்லாத்தையும் குடிச்சு பார்த்தும் இன்னும் தலை சுத்தல், மயக்கம் வரல, எழுந்து நின்னா மயக்கம் வருது, ஹீட் கிராம்ப்ஸ், காலில் அப்படியே இன்னும் நடுக்கம் இருந்துட்டு இருக்கு, சதை பிடிப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த கிராம்ப்ஸ் பர்சிஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கு, தசை பிடிப்பு இருக்குது, கால் வலி இருக்குது, யூரின் போனால் இன்னும் அந்த யூரின் வரது கொஞ்சமாக அளவு குறைஞ்சிட்டே வருது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸு, தலை சுத்தல் இருக்குது, மயக்கம் இருக்குது, ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் வீக்னஸ் சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர் அணுகிறது பெட்டர்.
நீங்கள் ஒரு தீவிர சிகிச்சை நிபுணர். இந்த மாதிரி வெயில் பாதிப்புகள்னால ரொம்ப மோசமான வரக்கூடிய நிறைய பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கிறீங்க. எந்த மோசமான நிலைமைகள்ல உங்ககிட்ட வராங்க?
இது காமனான பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட்ஸ் டெபிசிட் தான். டி சிவியர் டீஹைட்ரேஷனில் வராங்க. மோஸ்ட் ஆஃப் the fluid பேஷண்ட்டுக்கு டீஹைட்ரேஷன் ஃப்ளூயிட்ஸ், ஐவி ஃப்ளூயிட்ஸ் வச்சு கரெக்ட் பண்ணாவே சரியாயிடுறாங்க. இது எமர்ஜென்சிலே மோஸ்ட்டாக சரியாயிரும். இந்த மாதிரி கேசஸ்லாம் ஐசியூ வர தேவையில்லை. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுக்க போகிறோம், நரம்பூசியில் போட்டு நம்ம குளுக்கோஸ் பாட்டில்னு சொல்ல போகிறோம், அந்த ஃப்ளூயிட்ஸ் கொடுக்க போகிறோம், அதுலேயே மோஸ்ட்டாக இம்ப்ரூவ் ஆயிடுறாங்க. ஒரு சிலர் வரும்போதே ரொம்ப லேட் ப்ரெசன்டேஷன், வரும்போது கொஞ்சம் லேட்டாக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரும்போது பிபி எல்லாம் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும், மயக்கம் வந்த மாதிரி இருக்கும், சுயநினைவு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும், அல்லது யூரின் வரதே கொஞ்சம் ரொம்ப கம்மியான மாதிரி இருக்கும். இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிபி கம்மியான நேரில் யூரினரி ஃபெயிலியர்னு சொல்கிறோம், கிட்னி ஃபெயிலியர்னு ஏகேன்னு சொல்லுவோம், அக்யூட் கிட்னி இன்ஜுரி, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளூயிட்ஸ் கொடுத்தீங்கனாலும் யூரின் வரது பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. It will take time. So நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட் ஐசியூவில் அட்மிட் பண்ணி கிட்னி இம்ப்ரூவ் ஆகிற வரலாம் ஐசியூவில் வச்சிருப்போம். ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே பெட்டர் ஆயிரும். இன்னொன்று, ஒரு சில பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டீஹைட்ரேஷன் போயிடுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு டீஹைட்ரேஷன் ஆகும்போது நம்ம ரத்த குழாயில் ரத்த நாளங்களில் த்ராம்போசிஸ்ன்னு சொல்லக்கூடாது, அந்த பிளட் கிளாட் மாதிரி அடைப்பு வரதுக்கு வாய்ப்பு அதிகம் சார்.
அடைப்பு,
ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கு ப்ரெசென்ட் அந்த மாதிரி கேசஸ்லாம் வருது. ஒரு சில பக்கவாதம், ஸ்ட்ரோக்குங்கிறது பக்கவாதம், அந்த மாதிரி வரதுக்கான கேசஸ்லாம் வருது.
பக்கவாதம்.
ஸ்ட்ரோக்கு, எம்ஐ, ஹார்ட் அட்டாக்னு பேஷண்ட்டு, இந்த மாதிரி பேஷண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நன்றி சார். நம்ம டாக்டர் தங்கதுரை அவரோட தீராத வேலைகளுக்கு நடுவுலையும் நம்ம கூட இந்த வெயில் பாதிப்புகளையும் அதனால வரக்கூடிய பிரச்சனைகளையும் அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம், இல்லை இந்த பிரச்சனைகள் வந்தால் எப்போ மருத்துவரை அணுகலாம், அங்கே எந்த வகையான வைத்தியம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார். வணக்கம்.